வெள்ளந்தியா ஒரு கவிதை. எங்க கருத்த மச்சானுக்கு வெள்ளந்தியா ஒரு கவிதை. ரத்தின மாமாவுக்கும் விசுவாசம்மாளுக்கும் பிறந்த நீ விஜிக்காக வளர்ந்து நின்ன, எங்க விஜிக்காக வளர்ந்து நின்ன. விருதுபட்டியில் பிறந்தாலும் விருதாக எங்களுக்கு வந்த நீ கண்ணுக்குள்ளே கருவழியா கருத்த மச்சான் உன்னை வச்சு உசுருக்குள் உன் நினைவை ஊசி நூலா சேர்த்து தச்சு. கருவழியா கருத்த மச்சான் உன்னை வச்சு உசுருக்குள் உன் நினைவை ஊசி நூலா தேய்ச்சி தச்சு. விஜிக்காக பிறந்தாயே, உறவாக வளர்ந்தாயே. எங்க விஜிக்காக பிறந்தாயே, உறவாக வளர்ந்தாயே. உன் மேல வச்ச பாசம் உலகுக்கு மேல, உன் மேல வச்ச பாசம் உலகுக்கு மேல. படைச்சவனே வந்தாலும் உன் அன்பு கீழே. பாசமான பிள்ளையாய், விஜிக்கு அன்பான கணவனாய், பிள்ளைகளுக்கு நேசிக்கின்ற தந்தையாய், சம்மந்திக்கு சம்மந்தி பூவாய், மருமகனுக்கு நல்ல மாமனாராய், பேத்திக்கு நல்ல தாத்தாவாய், மச்சினருக்கு நல்ல மாப்பிள்ளையாய், மாமியாருக்கு நல்ல மருமகனாய், உறவுகளுக்கு உயிராய், நண்பர்களுக்கு தோழனாய், கடவுளுக்கு மட்டுமே பயந்த பிள்ளையாய் வாழ்ந்து வரும் எங்க கருத்த மச்சானே. உமக்கு வயது 60ஆ? இல்ல, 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 20, 20. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை சொல்லித் தந்தீங்க. நோயுற்ற போதும் திடமாக எதிர்த்து நின்றீங்க. யாருக்கும் அஞ்சாம வேலை பார்த்து நேர்மைக்கு உதாரணமா விளங்குனீங்க. தப்ப தட்டி கேட்க தயங்கிடாத உன் புகழ் தரணி பெற்று. இப்ப லஞ்சம் வாங்கும் பஞ்ச பயலுக்கும் சிம்ம சொப்பனமா இருந்தீங்க. ஓய்வு உங்க உள்ளத்துக்கு இல்லை, உடலுக்கும் இல்லை. உங்க இடத்த நிரப்ப யாருமே இல்லை, பிஆர்சியில் யாருமே இல்லை. வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.